சொல்லுங்க பார்க்கலாம், எத்தனை பேருக்கு உங்களுடைய அப்பாவுடைய பிறந்த நாள் தெரியும்? சரியா சொல்லுங்க. சொல்லு முதல்ல சண்டே கிளாஸ் பிள்ளைங்களுக்கு. 10th April. என்ன ஏதோ திட்டின மாதிரி இருந்தது. சொல்லுங்க. ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க. July 13th, July 27. பாத்தீங்களா? ஸோ சண்டே கிளாஸ் சொல்லிட்டாங்க. அடுத்த வாரம் தான் கிஃப்ட்டுமா. இது மாதிரி இருக்கும்னு நினைக்கல நான். ஸோ இவ்வளோ இவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது. அடுத்த வாரம் உங்களுக்கு எல்லாருக்கும் நான் கிஃப்ட் கொண்டு வரேன். வாலிப பிள்ளைகள் சொல்லுங்க, உங்க அப்பாவுடைய பிறந்த நாள் தெரியுமா? புனிதா பாருங்களேன், பார்க்குறாங்க, ஐயோ மறந்துட்டேனே, எங்க அப்பாவுடைய இதுல விட ஃபர்ஸ்ட் ரோல உட்காந்துருக்கிறேனே, அடி வருமே அப்படின்னு. தெரியுமா? ஆலிஸ், October 3. இப்ப நான் கேட்க போறேன், அப்பாவுக்கே கேட்க போறேன். சாலமன் பிரதர், உங்க அப்பாவுடைய பிறந்த நாள். அவரு எப்போ நான் பிறந்ததே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி. சரி, உங்க அப்பாவுடைய பிறந்த நாளுடைய நாள் தெரியுமா? Sunday, Monday, Tuesday, Wednesday. Tuesday. இன்னும் யாராவது டேட் சொன்னீங்க இல்லையா, நாள் தெரியுமா? சரி, நாள் சரி போகட்டும். ரெண்டாவது, உங்களுடைய பேரண்ட்ஸ் உடைய ஆனிவர்சரி தெரியுமா? May 24. அவங்க நம்ம பசங்க தப்பா சொல்லிட்டா கூட நீங்க என்ன பண்ணணும்? தப்புன்னு சொல்லணும், நீங்க சரின்னு சொல்ல போறீங்க. சரி, நான் ரெபேக்காவுடைய பொண்ணை கேட்கிறேன். நான் என்ன கேட்டேன்னு தெரியுமா? அப்பா அம்மாவுடைய திருமண நாள். சரியா, உங்களுக்கு தெரியும். சரி, இன்னும் சில பேர் சொல்லாம இருக்கிறீங்க. மூன்றாவது, ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் அடுத்த வாரம் நான் கொண்டு வருவேன். யூத் வந்து அவங்க மொபைல்ல அவங்க அப்பாவோட எடுத்த செல்ஃபி மாத்திரம் காட்டுறீங்களா? யாராவது இருக்கீங்களா? செல்ஃபி அம்மா அப்பாவோட இருக்கக்கூடாது, வெறும் அப்பாவோட செல்ஃபி எடுக்கிறது. யாராவது காட்டு, யாராவது ஒரு கல்யாணத்துக்கு போய் எடுத்திருக்காங்க, அப்பாக்காக எடுக்கல, சாரி நல்லா இருக்குன்னு எடுத்தாங்க. சரியா? இருந்தாலும் அந்த நேரத்துல இருந்தாரு பக்கத்துல, சரி நிக்க வச்சு எடுத்துடலாமே அப்படின்னு சொல்லி ஒரு முறை ஓவியக்காக கையை தட்டுங்க. யாராவது எடுத்துருக்கீங்களா?
ஸோ அப்பாவுடைய ஃபோட்டோ மொபைலில் இல்லை, சரியா? ரெண்டாவது, ஒருத்தர் எழுந்து சொல்லுங்க, அப்பா மாத்திரம் இல்லை, பெரியப்பா, சித்தப்பா, உங்க யாராவது ஒருத்தர் 10 பேர் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பெரியவர்களுடைய பெயரை தெரியுமா? உங்க சித்தப்பா பேரு, அப்பா பேரு, பெரியப்பா பேரு, சின்னப்பா பேரு, மாமா பேரு, யாராவது 5 பேரு, 5 பேரு சொல்றீங்களா? சொல்லுங்க, யாராவது எழுந்து சொல்லுங்க. எழுந்து எழுந்து சொல்லுமா. அங்கிருந்து கத்து பார்க்கலாம். யார் யார் பேரை சொல்லுங்க, அவங்க யாருன்னு சொல்லணும். முடிச்சிடலாம் 5 நிமிஷம். ஏன் அப்படின்னா ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு ஃபெலோஷிப்காகத்தான். சொல்லுங்க. டேடியோட ஆரம்பிக்கணும். சீக்கிரமா அங்கிருந்தா சொல்லுமா. அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, ஒன்னு விட்ட பெரியப்பா, ரெண்டு விட்ட பெரியப்பா, பெரிய மாமா, அதாவது ஆண்களிலே நம்முடைய பெரியவர்கள், நம்ம குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்க 5 பேரு. பெருமையா அப்படியே இருக்கணும். யாரு சொல்லுப்பா, எழுந்து சொல்லு. சொல்லு, கேளுங்க கேளுங்க. பாருங்க, பெரிய மாமா சின்ன மாமான்றாரு, பேரை சொல்லுப்பா அப்படின்னு சொன்னா பேரு 5 பேர் சொல்லிக்க. ஒரு முறை கரங்களை தட்டுங்க. உன்னை நீ சொல்லுமா. 3 பேரு. சரி இருக்கட்டும், அப்பாக்காக தான் சொல்லிட போறீங்க நீங்க. உங்களிலே பெரியவர்கள் நீங்கள் சொல்லுங்க, அப்பாக்காரங்க சொல்லுங்க. அப்பாக்காரர்கள் பெரியவர்கள், யூத்து முடிச்சாச்சு. பெரியவங்க அப்பால இருந்து உங்க சித்தப்பா, பெரியப்பா.
இங்க பெரியப்பா தமக்கான்.
தமக்கானா எல்லாமே வெளியே வருது பாருங்க. இங்க பாருங்க, நிக்நேம் எல்லாம் சொல்லக்கூடாது, ஒரிஜினல் நேம் சொல்லணும். சரி, ஒன்னு தமக்கான், ரெண்டாவது அர்ஜுனன், முருகன்.
அர்ஜுனன், முருகன். முருகன் தான் எங்க அப்பா.
இன்னும் பக்க ஃப்ரெண்டு மாதிரி சொல்றாரு பாருங்க, பெரியப்பா சித்தப்பா, ஒரு மரியாதை வேணாமா? சரி, ஸோ ஒரு 10 பேருடைய பெரியவங்க. வெரி குட், செல்ஃபி, தேங்க்யூமா. ஒரு 10 பேருடைய பெரியப்பா சித்தப்பா, நமக்கெல்லாம் அரை டசன் இல்லை இருக்கும். உங்களுக்கெல்லாம் அப்பா சித்தப்பா மாமாலாம் எப்படி அரை டசன் முக்கால் டசன் இருக்கும் இல்லையா? எங்களுக்கு தான் தேடி கண்டுபிடிச்சா கிடைக்கிறது இல்லை. சரி, முடிச்சிடலாம் நம்ம. ரெண்டாவது, இனிமேல் வந்து நான் ரோ வைஸ் போகிறோம். நம்ம பிரீதாவை கேட்குறேன், உங்க அப்பாவுக்கு பிடிச்ச ஸ்வீட் எதுமா? என்னை பற்றி நான் கேட்கல, எனக்கு எல்லாமே பிடிக்கும். எங்கள் வீட்டில் கேட்டாங்கன்னா அவனுக்கு எல்லாமே பிடிக்கும், அவனுக்கு பிடிக்காதது ஒன்றும் இல்லை. மைசூர் பாக்க பிரதர் உண்மையா? பொய் சொல்லக்கூடாது. மகளை வந்து ஐயோ கண்டுபிடிச்சிட்டா வீட்டில் போய் அடிப்பாங்க திட்டுவாங்கன்னு சொல்லி பொய் சொல்லக்கூடாது. மைசூர் பாக்க பிடிக்குமா? சரி, அப்போ ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, நம்ம சபையில் ஸ்ரீதருக்கு மைசூர் பாக்கு பிடிக்கும். அடுத்த முறை எதனா அது பண்ணணும்னா கொண்டு வரணும். இன்னும் யாருக்கு என்ன பிடிக்கும்? நம்ம தங்க பிரதரை பையன் கேட்குறேன், என்ன பிடிக்கும்ப்பா? ஸ்வீட்டே பிடிக்காதா? சரி, இப்போ பாருங்க, உங்க மனைவிக்கு எந்த ஸ்வீட் பிடிக்கும்?
இல்லை இல்லை, அப்படி சொல்லக்கூடாது, கரெக்டாக பிடிக்கிறது எது? குலாப் ஜாமுன் பிடிக்கும். பார்த்தீங்களா, நோண்டி கேட்டால் தான் நமக்கு உண்மையெல்லாம் வெளியே வரும். குலாப் ஜாமுன் பிடிக்கும். சிஸ்டர் வருவாங்க, இன்னும் 2-3 வாரத்தில் வருவாங்க. பாதுஷா பிடிக்கும். சரி, யாருக்கு ஜாங்கிரி பிடிக்கும்? பால்கோவா பிடிக்கும். சரி, உங்க அப்பாவுக்கு பிடிச்ச கலர் எது உங்களுக்கு தெரியுமா? Blue. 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 Last. இப்போ சரி, முடிச்சாச்சு. ஒரு நிமிஷம். ஒண்ணு யாராவது இருக்காங்களா? யாராவது யோசிச்சு பார்த்தீங்களா? 10 பேர் ஆன்சர் பண்ணாங்க, 8 பேர் ப்ளூ சொன்னாங்க. இப்போ கேள்வியை மாத்திக்க போறோம் பாருங்க. உங்க அம்மாவுக்கு பிடிச்ச கலர் எதுமா? Pink, black colour, red. பாத்தீங்களா? லேடிஸ்க்கு பிடிச்ச ஒயிட், லேடிஸ்க்கு பிடிச்ச கலர்னா பல கலர் பேர் வருது. அப்பாவுக்கு பிடிச்ச கலர்னா 1 2 ஒயிட்டு, அதெல்லாம் கலர்ல கணக்கே கிடையாது. சரி, நான் சீக்கிரம் முடிச்சுப்போம். சரியா? இப்போ ஒரே ஒரு கேள்வி. என்ன கேள்வினா, உங்க தாத்தாவுடைய ஞாபகமா ஏதாவது பொருள் வீட்டுல இருக்கா? தாத்தாவுடைய போட்டோ யாரப்பா சொன்னது? யாருப்பா சொன்னது இது? தாத்தாவுடைய வாட்ச் இருக்கு. தாத்தாவுடைய காசு வச்சிருக்கீங்களா? பாருங்க, நாங்கெல்லாம் செலவு பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு செலவு. அடுத்து தாத்தாவுடையது, தாத்தாவுடைய சென்ட் பர்ஃபியூம். அப்புறம் தாத்தாவுக்கு நான் என்ன, ஏன் நான் இதெல்லாம் ஃபேமிலி ரொம்ப முக்கியம். நம்முடைய தாத்தா, நம்முடைய அப்பா, அவருடைய பொருட்கள் எல்லாம் என்ன பண்ணணும், நம்ம ஒன்று ரெண்டாவது நம்ம வைக்கணும். சரிங்களா? சரியா? சரி, தாத்தாவுடைய ஏதோ ஒரு பொருள் நம்ம கிட்ட வச்சிருக்கிறோம். அடுத்து யாராவது சொல்லுங்க பார்க்கலாம், உங்க அப்பாவுடைய ஷர்ட் சைஸ் என்னம்மா? 44, 40, 150. சரி, செருப்பு சைஸ் தெரியுமா? அப்பாவுடைய செருப்பு சைஸ் 8. முடிச்சாச்சு. உங்க கேக் வெட்ட போறோம். ரெண்டே ரெண்டு கேள்விதான். சரியா? இப்போ வந்து 10 கட்டளைகள்ல ஒரு கட்டளை வந்து ப்ராமிஸோட இருக்கு. What is that commandment? 10 கட்டளை. ஸோ ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. கர்த்தர் 10 கட்டளை கொடுத்தாரு இல்லையா? தன்னை குறித்து கூட கட்டளை கொடுத்தாரு. என்ன நீங்க வணங்கணும், நான் தான் உன் தேவனாகிய கர்த்தர், எனக்கு சமமா வைக்காத. எதுலையும் அவர் என்ன பண்ணல, ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் ஆட் பண்ணல.
ஒரு ப்ராமிஸை ஆட் பண்ணல, ஒரு வாக்குத்தத்தத்தை ஆட் பண்ணல. ஆனா ஒரே ஒரு கட்டளையில ஆட் பண்ணாரு. என்னது? உன் ஆயுசு நாட்கள் நீடித்து இருப்பதற்கு என்ன பண்ணணும்? உன் தாயையும் தந்தையையும் கனம் பண்ணுவாயாக அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாரு. ஸோ அடுத்தது ரொம்ப முக்கியமானது ஒன்று, ரெண்டே கேள்விதான். டெய்லி உங்க அப்பாவுக்காக ஜெபம் பண்றீங்களா? If not, start it today. இல்லையா? பண்ணணுமா இல்லையா? உங்க தகப்பனுக்காக அவர் எவ்வளோ உழைக்கிறாரு, எல்லாம் பண்றாரு, ஸோ ஒரு தூணா இருக்காரு. ஸோ ஆகையினால பிள்ளைகள் நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய தகப்பனுக்காக ஒவ்வொரு நாள் ஜெபம் பண்ணுங்க. உங்கள் ஜெபம் எங்களுக்கு தேவை. கடைசியாக அப்பாவுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டுடைய பேர் தெரியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். ராஜேஷ், தாமஸ். இவங்கெல்லாம் வந்து இவங்களோட கோலி விளையாடுறவங்க. அப்பாவுடைய ஃப்ரெண்டு பேர் சொல்றாங்க, அங்கிள் தாமஸ்ன்னு சொல்ல மாட்டேன்றாரு. ராஜேஷ், தாமஸ். சரியா? சரி, கடைசியா அப்பா படிச்ச ஸ்கூல் பேரு, காலேஜ் பேரு, இது யார் சொல்றீங்களோ அவங்களுக்கு அடுத்த வாரம் நல்ல ஒரு கிஃப்ட் இருக்கு. அப்பா படிச்ச ஸ்கூல் பேர் என்ன, காலேஜ் பேர் என்ன தெரியுமா? சொல்லுமா. ஓகே, கேள்வியெல்லாம் முடிச்சாச்சு. ஏன் நம்ம இதை பண்றோம்னா, நோ your father, உங்களுடைய தகப்பனை குறித்து நிறைய தெரிஞ்சுக்கங்க. கடைசியாக எத்தனை பேர் அப்பாவுக்கு ஊழியம் பண்றீங்க? வீட்டில் அவர் ரெஸ்ட் எடுத்திருக்கும் போது காலை பிடிச்சு விடுறது பண்ணுங்க. அதை செய்யும் போது கர்த்தர் என்ன பண்ணுவாரு? கர்த்தருடைய மனது வந்து மகிழும், அவர் சந்தோஷப்படும். இப்போ அப்பாக்காரங்கெல்லாம் முன்னால வாங்க, கேக் வெட்டிடலாமா? பாஸ்டர் வாங்க, பாஸ்டர் வந்து ப்ரே பண்ணி க்ளோஸ் பண்ணிடலாம். ப்ளீஸ் லாஸ்ட் எல்லாரும் வாங்க, கேக் வெட்டிடலாம். Please please come. So கர்த்தர் ஆசீர்வதித்தார் இந்த நாளை. நல்ல செய்திகளை கேட்டோம்.
எல்லாரும் வாங்க, வாங்க, வாங்க.
சீக்கிரமா, எவ்வளவு சீக்கிரம் முடிச்சா நல்லா இருக்கு. இடம் எதுவும் யாராவது இருக்கீங்களாப்பா? எங்களுக்கு தெரியாம யாராவது
ஜெபிக்கிறோம். ஜெபம் பண்ணலாம். எங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல நேரத்திற்காய் ஸ்தோத்திரப்பா. தகப்பனே, இந்த சபையிலே நீர் கொடுத்திருக்கிற எல்லா தகப்பன்மார்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஒரு நல்ல வாழ்க்கைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே அர்த்தமுள்ளதாய் கர்த்தர் மாற்றி வைத்திருக்கிறதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலிருந்து ஆண்டவரே வருகிற ஆண்டு முழுவதும் கர்த்தாவே இந்த ஃபாதர்ஸ் டேயை ஆண்டவரே நாங்களுடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம்ப்பா. நாங்கள் தகப்பனாக இருக்கிறவர்கள் தகப்பனுக்கேற்ற உத்தரவாதத்தோடு இன்னும் தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய கடமைகளை நிறைவேற்ற கர்த்தர் எங்களுக்கு எல்லாருக்கும் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
சரி, வெட்டுங்க, ரெண்டு பேரும் வெட்டுங்க. பிள்ளைகள் வந்து அவங்களுக்கு கேக் ஊட்டுங்க, அவங்கவுங்க ஊட்டிக்கலாம். இது கம்பல்சரி. இன்னைக்கு அவங்க மகள்கள் வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து கேக் அதில் வெட்டி ஊட்டுங்க. அவங்களுக்குள்ள கரங்களை தட்டலாம்.
He's sitting on the speaker and taking photo like
சரி வாங்க. பிரியங்கா, பிரீதா, நீங்க தான் கேட்கலாம்.
ரெண்டு பேரும் போங்க.
யாரும்
நீங்க போங்க ஃபர்ஸ்ட்.
எங்க பாஸ்டர்? வாங்க வாமா. டேடி கூட்டுங்க. அவங்கவுங்க பிள்ளைகளை கூட்டுங்க. வாங்க, நீங்க இருங்க, நாங்க விட்டுறோம். வாங்க வாங்க. கூட்டுப்பா கூட்டுப்பா.
Only children should feed their fathers. I mean, only children should feed their fathers. That's what I'm saying. Drop it.
மற்றவங்களுக்கு உங்க அப்பா கொடுங்க, போதும்.
Video, video, it's going.
போங்கப்பா.
It's a video.